விடுவது. அதைவிட கொடுமை நேற்றைக்கு புதுவையிலே ஜிப்மர் மருத்துவமனைக்கு விடுமுறை. ஏழை எளிய மக்கள் எப்படி போனால் என்ன, எந்த நோயாளிக்கு என்ன நடந்தால் என்ன, ராமர் கோயில் தான் முக்கியம். ராமர் காப்பாற்றுவாரா? ஜிப்மரை மட்டுமல்ல எல்லா மருத்துவமனைகளையும் மூடிவிடலாம். ராமர் காப்பாற்றுவார் என்று நம்மை வேண்டாம், அவர்களை காப்பாற்றுவாரா? இதுவரையில் எத்தனை பேரை ராமர் காப்பாற்றி இருக்கிறார் என்கிற பட்டியல் உண்டா? நண்பர்களே, வாஜ்பாயியே அவர் காப்பாற்றவில்லையே. கடைசியாக நான் அவரை குறைத்து சொல்லவில்லை. எங்கள் ஊரில் ஒருவர் இருக்கிறார், அவருக்கும் எங்கள் ஊருக்கும் தொடர்பு இல்லை. அவர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பேச முடியவில்லை என்று சொன்னால் கடவுளை படித்தவனுக்கு அப்படித்தான் நடக்கும் என்றார். அப்போதுதான் எனக்கு தெரிந்தது வாஜ்பாயும் கடவுளை படித்திருப்பார் போல் இருக்கிறது. பேச தெரியாதவர்களுக்கு. எனவே நான் என்ன சொல்கிறேன் என்றால், உங்கள் நம்பிக்கை என்பது வேறு, ஆனால் அந்த நம்பிக்கையை நீங்கள் அரசியலாக்குகிறீர்கள். இவர்களுக்கு ஆன்மீகமும் கிடையாது, பக்தியும் கிடையாது, கடவுளும் கிடையாது. நம்மை விட அவர்கள்தான் மிகச்சிறந்த நாத்திகர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் அவர்கள்தான். ஆசிரியர் தான் தெளிவாக சொல்வார், அயோத்தியிலே வருகிற ராமர் அயோத்தி ராமர் அல்ல, அவர் தேர்தல் ராமர். தேர்தலுக்குத்தான் புல்வாரா புல்வாரா போன தேர்தலில் கோவன் பாடலை கேளுங்கள். இப்போது சிக்கினார் அயோத்தி ராமர். போன தேர்தலுக்கு புல்வாரா, இன் புல்வாமா, இந்த தேர்தலுக்கு அயோத்தி ராமர். எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறார்கள், ராமரையும் சேர்த்தே பயன்படுத்துகிறார்கள். வேதங்களில் ராமர் உண்டா? எந்த வேதத்தில் ராமர் என்கிற கடவுள் இருக்கிறார்? வேதத்தில் நான்கு கடவுள்கள் தான் அவர்கள் சொல்கிறார்கள், தேவர்கள். இந்திரன், சோமன், வாயு, அக்னி. சோமன் எல்லாம் யார் என்று இப்போது யாருக்கும் தெரியாது. சோமனுக்கு கோயில் உண்டா? வாயுவுக்கும் அக்னிக்கும் கோயில் உண்டா? அதற்கு பிறகுதான் மூன்று கடவுள்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஆக்கல், அழித்தல், படைத்தல், அழித்தல். ஆனால் சைவர்கள் ஏற்க மாட்டார்கள். சிவன் ஐந்தொழிலான் என்பார்கள். ஆக்கல், ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கிற ஐந்து தொழிலையும் சிவன் தான் செய்கிறார். விஷ்ணுவுக்கு பிரம்மனுக்கெல்லாம் அதில் எந்த பங்கும் கிடையாது. எனவே இவர்களே எந்த முடிவுக்கும் வரவே இல்லையே. எனவே ராமர் என்பவர் வேதங்களில் இருக்கிற எந்த இடத்திலும் கிடையாது. பிறகு அவர் விஷ்ணுவினுடைய அவதாரம் என்றார்கள். இதற்கு ஒரு பதிலை நம்முடைய ஐயா அறிவுக்கரசு தான் சொல்லுவார். அவருடைய சொற்கள் கடுமையாக இருக்கும். நான் மேடையில் இருக்கிற போது சொல்லுவார், சுபவீ நீங்க அதை அதை கவலைப்படாது, அந்த அயோக்கிய ராஸ்கலுங்க இருக்கானுங்களேம்பாரு. அவர் அவருடைய சொல்லை இந்த அயோக்கிய ராஸ்கலுங்கம்பாரு. சொல்லிவிட்டு அவர் சொன்ன செய்தி மிக முக்கியமான செய்தி. அவர் சொல்லுகிறார், ராமரை பற்றி ராஜாஜி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், சக்கரவர்த்தி திருமகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்தது, அது நமக்கு தெரியும். ஆனால் புத்தகமாக வராத ஒன்றை பற்றியும் அவர் சொல்வார். அதற்கு கலைஞர் முரசொலியிலே விடை எழுதியிருந்தாராம். அது ராஜாஜி எழுதிய புத்தகம், இது மூக்காஜி எழுதிய புத்தகம். மூக்காஜி எழுதுனது வரவில்லை. அதில் ராஜாஜி எழுதியிருக்கிற புத்தகத்தை ஐயா அறிவுக்கரசு அவர்கள் படித்து காட்டுகிறார். எட்டாவது பக்கத்தில் இருக்கிறது, ராமர் கடவுள் இல்லை, ராமர் அவதாரமும் இல்லை, ராமர் வெறுமனே ராஜபுத்திரன். யார் எழுதுகிறார்? ராஜாஜி எழுதுகிறார். ராமர் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்தார் என்று கலைஞர் சொன்னதற்கு ஏறத்தாழ பத்து வருடமாக குதித்தார்கள். ஆனால் ராமர் கடவுளும் இல்லை, அவதாரமும் இல்லை, மனிதர் என்று ராஜாஜி எழுதியிருக்கிறார் சக்கரவர்த்தி திருமகளில் என்று ஐயா அறிவுக்கரசு அவர்கள் தான் சொல்வார். எதற்கென்றால் தேவைப்பட்டால் ஒன்று சொல்லுவார்கள், இல்லையானால் இன்னொன்று சொல்வார்கள். கவிஞர் பேசுகிற போது குறிப்பிட்டார் இல்லையா? இன்னொரு செய்தியை பாருங்கள். ராமர் கோயிலுக்கு எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்தார்கள், ஆசிரியரைத்தான் விட்டு விட்டார்கள். எனக்கு தெரிந்து எல்லோருக்கும் போய் அழைப்பு கொடுத்தார்கள். பிற மதத்தவர்கள் எங்கள் கோயிலுக்குள் வரக்கூடாது என்று எழுதியிருக்கிறார்களா இல்லையா? பிறகு எதற்காக சோனியாவுக்கு அழைப்பு கொடுத்தார்கள்? சோனியா இத்தாலி என்றால், சோனியா பிற மதத்தை சேர்ந்தவர் என்றால், சோனியாவுக்கு எதற்காக அழைப்பு கொடுக்கிறார்? வரக்கூடாது என்று சொல்லுகிற சோனியாவுக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள். அசாமில் உள்ளே நுழைய வேண்டும் என்று சொல்லுகிற ராகுலுக்கு தடை விதிக்கிறார்கள். இன்றைக்கு ராகுல் மிகச் சரியாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். கோயிலுக்குள் யார் யார் வரலாம் வரக்கூடாது என்பதை கூட உங்கள் மோடி தான் தீர்மானிக்கிறாரா என்று கேட்டிருக்கிறார். எனவே எந்த நேரத்திலும் எதையும் எப்படியும் மாற்றி சொல்லுகிறவர்களாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். மிக கவனமாக இருக்க வேண்டும். இதில் நேற்றைக்கு சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டில் இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இருபத்தி ஐந்தாவது தீர்மானத்தை நம்முடைய கவிஞர் சொன்னார். மிக